அடுத்த அறுபது நாட்களுக்கும் இந்த அரசியல் களத்தில் பேச்சு என்பது இப்படித்தான் இருக்கும். அவர் ஃப்ரீ பஸ் பெண்களுக்கு விட்டாரு, இவர் ஆண்களுக்கு விடுறேன்னு சொல்லி சொல்லிட்டாரு. இப்ப விஜய் என்ன பண்ண போறார்? இவர் வந்து மாணவர்களுக்கு லேப்டாப் ஏன் கொடுக்கலன்னு கேள்வி கேட்டாரு, இவர் லேப்டாப் கொடுத்துட்டாரு. விஜய் என்ன பண்ண போறார்? இதுதான் கேள்வி. ஐயாயிரம் ரூபாய் போட்டு விட்டார் ஸ்டாலின், விஜய் என்னப்பா பண்ணுவாரு? இதுதான் கேள்வியை தவிர நீங்க காசு வாங்கிக்கங்க, அதை காசை வச்சுக்கோங்க, ஆனா எனக்கே நீங்க ஓட்டு போடுங்க. எதுக்கு ஓட்டு போடணும்? நீ என்ன பண்ண? நீ ஓட்டு போடுற அளவுக்கு முதல்ல என்ன பண்ணிருக்க மக்களுக்கு? அட்லீஸ்ட் பேசிருக்கியா நீ இது வரைக்கும்? இந்த இதுதான் செய்ய போறானது பேசிருக்கியா? கவலைப்படாதீங்க மக்களே, தேர்தல் அறிக்கை வெகு விரைவில் வந்துகிட்டு இருக்கு. எப்ப வரும்? நீ வந்து பிரச்சனைகள் நடக்கும் பொழுது தூங்கிடுற நீ. ஆசிரியர்களும் மாணவர்களும் போராடும் போது நீ படுத்து,
எல்லா பிரச்சனைக்கும் எல்லா பிரச்சனைக்கும் தவெகவும் விஜயும் தான் முதல் ஆளா நிக்கிறதா அவரு சொல்றாரு. நம்புறாரு.
அதாங்க சொல்றேன் இல்லைங்க, நான் சொல்றேன் இல்லைங்க, ஜனநாயகன் படத்திற்கு உன்னோட சொந்த படத்திற்கு நிக்க முடியாத கோழை விஜய், பயந்தாங்கோழி விஜய். அவர் வந்து யாருக்காக நிக்கிறது? தனக்காகவே நிக்காத ஒரு தலைவன் அவன், தனக்காகவே நிக்கல. உனக்கு கிண்டல் கிண்டல் பண்றாங்க, கேலி பண்றாங்கன்னு அவர் கோச்சுக்கிறாரு. அப்புறம் என்ன பண்ணுவ நீ? உனக்காவே நீ நிக்கிறன்னு யாருக்கா நிப்ப? உனக்கா செத்து போன மக்களுக்கு நிக்கல, உனக்கா இறந்தவருக்கு இன்னும் இரங்கல் போடாம தெரியற நீ. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? வீட்டுல போய் என்ன பண்றீங்க? இது முடிஞ்சு போச்சு அவ்வளவுதானா? அப்ப தூங்கலாம்ப்பா, ஒரு வாரத்தை தூங்கி எந்திரிப்போம்ப்பா, அப்புறம் யாரும் சொல்லுவாங்க. யாருக்காக நின்றுருக்கீங்க? உங்களுக்காக நின்னதில்ல, உங்களோட ரசிகர்களுக்காக நின்னதில்ல, உங்களோட தொண்டர்களுக்காக நின்னதில்ல, உங்களோட கட்சிக்காக நீங்கள் நின்னதில்ல. நீங்கள் ஒரு சுயநலவாதி, அரசு சுயநலவாதியிலும் உச்சம். நீங்க யாருக்கா நீங்க நின்னீங்க? எந்த எல்லைக்கு வேணாலும் போவாராம், டெல்லி எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன். அப்புறம் இன்னொன்னு என்ன சொல்றாரு, என் வீடு எதுன்னு யாருக்காவது தெரியுமா? தமிழ்நாடே என் வீடு. இதுக்கு என்ன தெரியுமா அர்த்தம்? நான் பனையூர்லயே ஒளிஞ்சிட்டு இருப்பேன். அப்ப நாளைக்கு கேட்டா பனையூர் தமிழ்நாட்டுல தானே இருக்கு, அதை பாண்டிச்சேரியில யாருக்குன்னு சொல்லி கேட்கறதுக்காக நான் தமிழ்நாடு தான் என் வீடு. என்னங்க டயலாக்? உண்மையிலே சொல்றேன்.
இல்ல வெளியவான்னு சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விமர்சனமா, என்னைய வெளியவா வெளியவான்னு கூப்பிடுறீங்க அப்படிங்கிறாரு. அரசியல்வாதினா வெளியவா, பிரச்சனை வந்தா முன்னாடி வந்து நில்லுன்னு தான் கேட்பாங்க. இது ரொம்ப இயல்பா அவங்க கட்சிக்காரங்கிட்டையும் வரும், எதிர்கட்சிக்காரங்கிட்டையும் அந்த ரெக்வஸ்ட் வரும்.
இல்லைங்க, வெளியே வர்றேன்னு சொன்னதே இவர் தானே. நான் நான் இன்னைக்கு நான் அப்படியே ஒப்பிக்கிறேன். அரசியல் எனக்கு ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அரசியல் எனக்கு ஒரு மாற்று தொழில் அல்ல. உங்களுக்காகவே நான் கேரியரின் உச்சத்தை விட்டுட்டு வர்றேன். எங்க வர்றேன் எனக்கு புரியல. வர்றேன் வர்றேன்னு சொன்னார்ல, எங்க போறாரு விஜய்? உங்க விஜய் நான் வரேன் இன்னைக்கு பாட்டு பாடுறாங்கல்ல, எங்க தானே நீ போறேன்னு கேட்போம்ல. அப்போ வர்றேன்னா எங்க வர? நீ அமெரிக்கா போறியா, ஆஸ்திரேலியா போறியா? தமிழ்நாடு மக்களுக்காக தானே வரேன்னு சொல்லி சொல்ற. எந்த பிரச்சனைக்கு நீ வந்த? ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மக்களுக்காக நான் வந்து நின்றுருக்கேன், இந்த பிரச்சனைக்காக மக்களுக்கான குரல் கொடுத்திருக்கேன், பெரிய பெரிய நாடு தழுவிய போராட்டம் பண்ணேன், தமிழ்நாடு தழுவிய போராட்டம் பண்ணிட்டேன். ஏதாவது ஒரே ஒரு பிரச்சனை சொல்லுங்க. இது வரைக்கும் விஜய் விஜயோட இதை நீங்க கனெக்ட் பண்ணிக்கலாங்க. கல்விக்காக விஜய் செய்த புரட்சி என்ன தெரியுமா? மருத்துவத்திற்காக விஜய் செய்த புரட்சி என்ன தெரியுமா? தமிழ்நாட்டோட கடனை முழுக்க அடைக்கிறதுக்கு விஜய் செய்த புரட்சி என்ன தெரியுமா? அது மாதிரி ஏதாவது ஏதாவது ஒரு விஷயத்த விஜய் கனெக்ட் பண்ண முடியுமா? ஏதாவது விஜய் கனெக்ட் பண்ணுவீங்க. நல்லா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா பாட்டு பாடுவாருங்க, செம்ம ஃபைட்டுங்க தலைவர், மாசுங்க, பக்கா மாசுங்க அவரு. இதெல்லாம் ஒரு அடையாளமா உங்களுக்கு? அரசியல் தலைவராக உங்களுக்கு அடையாளம் என்ன? தற்குறி, அவ்வளவுதான். அதை தாண்டி விஜய் என்ன? அவர் நான் தற்குறி மேல் ஆச்சரிய குறிம்பார், அவ்வளவுதான்.
ஆனா பெரிய கேள்விக்குரியது. அதை தாண்டி உங்களுக்கான அடையாளமே நீங்க இல்ல. நீங்க வந்து நான் மக்களுக்காக நிற்பேன், மக்களுக்காக எந்த தூரம் வேணாலும் போவேன், எல்லைக்கு போவேன், தூய சக்தி, இந்த இதெல்லாம் என்ன டிராமான்னு எனக்கு புரியல. சும்மா இன்னுமே ஏதாவது எழுதி கொடுத்தா அதை மனப்பாடம் பண்ணி மனப்பாடம் பண்ணி ஒப்பிச்சிட்டா போதும்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காரு. இது எதுவுமே பயனளிக்காத ஒன்றாகத்தான் இருக்கு. அதுவும் இந்த தேர்தல் காலத்துல ரொம்ப ரொம்ப நிறைய எக்ஸ்போஸ் ஆயிட்டே இருக்காரு விஜய். இன்னும் பேசணும், நிறைய பேச பேச நிறைய எக்ஸ்போஸ் ஆயிட்டே தான் இருப்பாரு விஜய்.
இப்ப சேலம்ல போய் மாநாடு போடுறாரு. சேலம்னாலே எடப்பாடி தான். சோ அங்க அவரை பத்தி பேசல. இன்னொன்னு செங்கோட்டையன் அங்க வந்து பேச அனுமதிக்கல, இல்ல எதனால பேசலங்கிறது நமக்கு தெரியல. இப்ப வந்து அவருக்கும் செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் டைரக்டா ஒரு ரிவெஞ்ச் இருக்கு. இப்ப அந்த இடத்துல செங்கோட்டையனை பேச விட்டா அவர் வந்து எடப்பாடி விமர்சிப்பாரு, இல்ல என் பவரை காட்டிட்டேன்னு சொல்லி ஏதோ அவருக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபையான ஒரு விஷயம் இருக்கும். எங்கெல்லாம் கோல் போடணுமோ அங்கெல்லாம் கோட்டை விட்டுட்டு இருக்கிறாங்களா?
நிச்சயமாங்க. நீங்க செங்கோட்டையன் நான் சொன்னேன் இல்லையா, டே ஒன்ல இருந்து அவரை காலி பண்ணணுங்கிற வேலையை தான் ஜானும் புசியும் பண்ணுவாங்க. அது தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. செங்கோட்டையனை மட்டுப்படுத்துற வேலைகள், அவரை அவமானப்படுத்துற வேலைகள் தொடர்ச்சியா நடந்துகிட்டு தான் இருக்கு. நேற்றெல்லாம் உண்மையிலே சொல்ல போனா அந்த செங்கோட்டையன் அவர்களை மேடை ஏற்றி, நீ புசியானந்து பேசுறதெல்லாம் தேவையில்லாத ஆதவர்ஜன் ஏதாவது வளரதான் போறாரு, அட்லீஸ்ட் செங்கோட்டையன் அவர்களையாவது மேடை ஏற்றி பேச வச்சிருக்கணும். உண்மையிலே இது ஓப்பன் சேலஞ்ச் விட்டுருக்கணும். நீங்க ஏன்னா நீங்க அதிமுகவை இது வரைக்கும் தொடர்ச்சியா தொடாம இருந்தா பரவாயில்ல, போன மீட்டிங்ல தான் ஊழல் சக்தின்னு சொல்லி சொல்றீங்க, ஊழல் சக்தி அதிமுகன்னு சொல்லி சொல்றீங்க. இந்த மீட்டிங்ல அப்புறம் என்டிஏ என்டிஏ அதர்ஸ் அப்படிதானேப்பான்னு சொல்லி சொல்றீங்க, வம்பிழுக்கிறீங்க. இதுல என்ன சொல்றீங்க? நாங்க அதெல்லாம் நாங்க பேச வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்லி கடந்து போறீங்க. இது என்ன விதமான கன்சிஸ்டன்சி? இல்ல இன்னுமே அதிமுக நமக்கு ஏதாவது கூட்டணிக்கு வருவாங்க, இல்ல நம்ம அந்த பாஜக கூட்டணியில கூட ஐக்கியமானால் ஐக்கியமானு சொல்லி ஒரு ஒரு கணக்கில் இருக்கு, எனக்கு புரியல. என்ன சொல்ல வர்றாரு விஜய்?
ஒருவேளை ஏடிஎம்கே இறங்கி அடிக்கிறதுல பயந்துட்டாரா?
இருக்கலாம். ஏடிஎம்கே ரொம்ப அவங்க வந்து ரொம்ப பொறுமையா இருந்தவங்க அடிக்கிறாங்க, விலோத பெல்ட் அவங்க அடிக்கிறாங்க, பாஜக நயினார் நாகேந்திரன் அடிக்கிறார், எல்லாருமே அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க விஜயா.
பிலோ the belt அடிக்கிறாங்க.
அப்ப அந்த அடி தாங்க முடியாம கூட அவர் கதறாங்கிறது தெரியல. எதுக்குப்பா அவங்க வேற எல்லாத்தையும் வம்பிழுத்து வச்சுட்டு இருக்கோம், நம்ம வாய் வச்சுட்டு பேசாம இருப்போம். நம்ம பேசாம இருந்தாலும் விர்ச்சுவல் வாரிசு ஏதாவது வம்பிழுத்து விட்டுறானுங்க, அவங்க அடிச்சுக்கிறானுங்க, சண்டை போட்டுக்கிறானுங்க, அதனால பேசாம கடந்து போயிருவோம் சார், ஏடிஎம்கே நம்ம டச் பண்ண வேணாம் சார் அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்னாருங்கிறது தெரியல. அப்ப ஒரு கேள்வி எழும்பல, போன வருஷம் போன வாட்டி ஊழல் சக்தின்னு சொல்லி சொன்னீங்களே, இந்த வாட்டி ஊழல் சக்தியை பத்தி ஏன் நீங்க பேசல, ஏன் பேச மறுக்கிறீங்க? அதுவும் எடப்பாடி நீ சேலத்துல நின்னுகிட்டு அதிமுக வந்து அவர்களோட வாக்கு வங்கி என்னங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு இடத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்கன்னா அதிமுக சேலம் அந்த அந்த மண்டலத்துல ரொம்ப ஸ்ட்ராங், மேற்கு மண்டலம் எல்லோருக்குமே தெரியும். ஆனா அதுல அவங்களே பெரிய கட்சியா இல்ல, களத்துல இல்லாத கட்சி, அவங்க எல்லாம் பெரிய போட்டியில இல்லைன்னு சொன்னா எவ்வளவு பெரிய முட்டாள் நீ. அவங்களோட வாக்கு வங்கி என்ன? எம்ஜிஆர் காலத்தை எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்லி பேசுற எம்ஜிஆர் காலத்துல இருந்து இன்று வரைக்கும் அவரோட வாக்கு வங்கி என்னங்கிறது விஜய்க்கு தெரியுமா தெரியாதா? எந்த வரலாறும் தெரியாமல் ஏதோ ஒண்ணு வளரி கொட்டுற விஷயங்களை மட்டும்தான் விஜய் பார்த்துட்டு இருக்காரு தவிர அந்த இடத்துல பேச உண்மையிலேயே துணிச்சலாக இருந்திருந்தால் அதில் பேசியிருக்க வேண்டும். ஆமா, அதிமுக குறித்து நான் இதை பேசுவேன், தொடர்ச்சியா பேசுவேன். ஏன்னா அவர் என்னதான் இல்ல இல்லைன்னு சொல்லி சொன்னாலும் இந்த களம் என்பது திமுக எகென்ஸ்ட் அதிமுக. அப்ப அவர் அதை எப்படி பொருத்தி பார்க்கணும்னா இது ஒரு த்ரீ கார்னர் கான்டெஸ்ட் இல்ல ஃபோர் கார்னர் கான்டெஸ்ட் தான் போகணுமே தவிர திமுகவுக்கும் எனக்கும் தான் திமுக எனக்கு தான் சும்மா ஒரு பாட்டு பாடுறதுனால எந்த மாற்றமும் நிகழ்ந்திராது.
சொல்றதுனாலேயே ஓட்டு வாங்குமா அதெல்லாம் வரவே வராது.
அப்படின்னா அவங்க அதிமுக அதிமுகவை சைட்லைன் பண்றதுக்கு இன்னும் ஹெவியா ஒர்க் போட வேண்டியது இருந்திருக்கும். அவர் டி டிவிகே வெர்சஸ் டிஎம்கேன்னு நினைச்சா இப்ப அப்ப வந்து நீ ஏடிஎம்கேவை சைட்லைன் பண்றதுக்கு பயங்கரமா ஒர்க் பண்ணணும், ஏடிஎம்கேவை இன்னும் வீக்கன் பண்ணணும், கிடைக்கிற எல்லா வாய்ப்பையும் நீ யூட்டிலைஸ் பண்ணணும். இப்படி சேலம்ல போய் ஒரு கூட்டத்தை போட்டுட்டு செங்கோட்டையன் மாதிரி ஒரு லோக்கல் லீடர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள லீடரை வந்து பேச விடாம பண்றதுங்கிறது ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளண்டர் தானே. இப்படி இல்ல அவங்க ஜெயிக்க வேண்டாம் சும்மா ஏதாவது பண்ணலான்ட்டு பண்றாங்களா?
அதான் இல்லைங்க, அதுதான் அதாவது அதான் சொல்றேன் இல்லையா, இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய நோக்கம் என்பது இந்த சேரை நம்ம விட்டுறக்கூடாது அப்படின்னு அவருக்கு இந்த முதலமைச்சர் ஆகணுமா, சேரை விட்டுறக்கூடாதுன்னா எதுல ப்ரையாரிட்டி அவர் காமிக்கிறார் நமக்கு தெரியும். கிட்டத்தட்ட அதே மாதிரிதான் இந்த இடத்துல நம்ம அதிமுக எதிர்த்து பேசி அந்த வாக்குகளை கவர வேண்டுமா அல்லது செங்கோட்டையன் அவர்களை மட்டுப்படுத்த வேண்டுமானா செங்கோட்டையனை காலி பண்றதுக்கு என்ன வேலை பார்க்கணும், அதுதான் எனக்கு தாவேக்கோடைய நோக்கம், அதுதான் ஜானோட நோக்கம், அதுதான் புசியோட நோக்கம். அந்த நோக்கத்துக்காக என்ன பண்ணிருப்பாங்க செங்கோட்டையன் அப்ப என்ன சொல்லிருப்பாங்க புசி, சார் நானே பேசல சார், ஆனா நானே பொதுச்செயலாளரே பேச வேணாம்னு ஜான் சொல்லிட்டாரு. ஏன் சொன்னாரு அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு. ஆதவ அர்ஜுனா அவரும் பேச வேணாம்னு சொல்லி சொல்லிட்டாரு. தலைவர் மட்டும் பேசினா போதுமானது, பார்த்திபன் பேசுற மாடு செலவுங்கிற பாவத்துக்கு அவரை பேச வைப்பேன்னு, அதுக்கப்புறம் தலைவர் நேரடியாக பேசிடுவாருன்னு. அப்ப செங்கோட்டையன் என்ன பண்ணுவாரு, இப்ப பொதுச்செயலாளரே பேச மாட்டேங்கிறாங்க, என்னப்பா கட்சி வைங்க, அப்ப நம்மளும் பேசாம இருக்கணும் போல இருக்குன்னு அவர் பேசாம அமைதியா போயிருப்பார். அதனாலதான் யாருமே பேசல. இது நீங்க ஆக்சுவலி செங்கோட்டையன் அவர்களை பேச வைக்க கூடாதுன்னா என்ன பண்ணணும், விஜயை தவிர யாரும் பேச மாட்டாங்க, எல்லாரும் அமைதியா இருங்க.
எல்லாருமே
இது நடந்துச்சு. இது மதுரை மாநாட்டுல ஆதவ அர்ஜுனா பெரிய ஸ்கிரிப்ட் எடுத்துட்டு வந்தார். ஜான் சொன்னார், சார் விஜய் மட்டும் தான் ஹீரோ, யாரும் ஹீரோ ஆகக்கூடாது, மிஞ்சி பேசணும்னு நினைச்சா மூணு நிமிஷம் உங்களுக்கு டைம், உங்களுக்கு மூணு நிமிஷம், அருண்ராஜுக்கு மூணு நிமிஷம், பொதுச்செயலாளருக்கு மூணு நிமிஷம், எல்லாருக்கும் மூணு மூணு நிமிஷம், அவ்வளவுதான். அதை தாண்டி யாரும் பேசக்கூடாது. இதுதான் நடந்துச்சு. ஒண்ணு விஜய்
அப்ப அவங்க வந்து அவங்க வந்து ஜெயிக்கிறதுக்கு போட்டி போடல, அவங்களுக்குள்ள யாரு யாருக்கால வரலாங்கிறதுலதான் போட்டி போட்டுட்டு.
ஆஹ் அதேதான் அதேதான் அவங்க எப்பயுமே அப்படிதான், யார் யார் கால வாரலாம், செங்கோட்டையன் எப்படி காலி பண்ணலாம், புதிதாக வந்திருக்கிற ஜேசிடி பிரபாகர் எப்படி காலி பண்ணலாம், புதுசா யாராவது வராம எப்படி தடுக்கலாம், இதுலதான் அவங்களுடைய முழு நோக்கம் இருக்குமே தவிர மற்ற எதிலுமே அவருடைய நோக்கம் இருக்கவே இருக்காது. எப்பயுமே அப்படிதான்.
அப்படி அவங்க மாறி மாறி காலி பண்ணிக்கிறதுல என்ன பெனிஃபிட் இருக்கு? எல்லாருக்குமே தொகுதிகள் இருக்கு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு, ஆளாளுக்கு ஒவ்வொரு இடத்துல நின்னுக்கலாம். யாருக்கு கெப்பாசிட்டியோ இல்ல பொலிட்டிக்கல் will பவரோ இருக்கோ அவங்க ஜெயிச்சுக்கலாம். இதுல ஒவ்வொருத்தரை காலி பண்ணி அவங்களால என்ன அச்சீவ் பண்ண முடியும்?
இல்லைங்க இல்லைங்க அவங்க அதாவது அவங்க ரெண்டு பேரும் ஜான் ஆரோக்கியசாமியும் புஸ்ஸி ஆனந்தும் ஒரு முட்டாள்களாக இருப்பதனால வேற யாருமே அவங்கள மீறி கை மீறி போக கூடாது அங்கிறதா அவங்களுடைய நோக்கம். ஜானை மீறி யாரும் கை மீறி போக கூடாது. இந்த கட்சி என்பது என்னுடைய கட்சி, இந்த கட்சியில நான் சொல்றதா நடக்கணுமே தவிர வேற யார் சொல்றதை நான் கேட்க மாட்டேங்கிறதா ஜானுடைய பிடிவாத குணம். அந்த அப்படி விஜய் விஜயே கேட்கிறார். அவர் என்ன நினைப்பாரு, விஜயே என் பேச்சை கேட்கிறார், என் பேச்சை கேட்டதா அவர் வந்து காலைல எந்திரிக்கிறாரு, காலைல அவர் இந்த பஸ்ல ஏறாரு, எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது புதுசா அந்த செங்கோட்டையனோட ஐடியா விஜய் எடுத்துக்க கூடாது. இதெல்லாம் விஜய் என்னைக்கோ உணர்ந்திருந்தாருன்னா விஜய் இன்னைக்கு வேற ஒரு இடத்துக்கு போயிருப்பாரு. அது இல்லாம ஜான் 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 சொல்லிதான் நாசமா போயிட்டு இருக்காரு. இன்னுமே அதான் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப செங்கோட்டையன் போய் அட்ரஸ் பண்ண முடியுமா? என்னங்க சேலத்துல மீட்டிங் போறீங்க, நான் பேசல, அப்படியே ஆனா பேசல, அண்ணே ஓகே புஸ்ஸி ஆனந்த பாருங்க பாரு அவரு. டேய் யாரா நீ அவர் யோசிப்பார் செங்கோட்டையன்.
ரொம்ப ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, ஒரு திமுகல உள்ள ஒரு வட்ட செயலாளருக்குள்ள ஒரு அறிவு இருந்தாலே வந்து இதெல்லாம் யோசிச்சிடலாம். சேலம் போயிட்டு செங்கோட்டையனை பேச விடலைன்னா அது பொலிட்டிக்கலா எவ்வளவு ராங் மூவ் அப்படிங்கிறது ஒரு அதான் இப்ப திமுக உள்ள ஒரு வட்ட செயலாளர், அதிமுக உள்ள கிளை செயலாளருக்கே அது தெரியும். அவனை வச்சுதான் அந்த இடத்துல நம்ம ஸ்கோர் பண்ணணும், அவரை வச்சு எடப்பாடி அட்டாக் பண்ண வைக்கணும், நம்ம டைரக்டா அட்டாக் பண்ண வேண்டாம், செங்கோட்டையனை அட்டாக் பண்ணும்போது எடப்பாடியை டீப்பா காயப்படுத்த முடியும், இந்த மாதிரி எல்லாம் யோசிக்கலாம், யோசிப்பாங்க. அவங்கதான் அரசியல்வாதியா இருக்க முடியும். விஜய்க்கு அந்த மாதிரி யோசனை வராதா? அதுதான் என்னோட கேள்வி.
இல்லைங்க, அதாவது விஜய் விஜய்க்கு அந்த யோசனை வரவே வராது, நிச்சயமா வராது. விஜய் பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு என்ன ஜான் ஸ்கிரிப்ட் என்ன, அந்த ஸ்கிரிப்டை நான் எவ்வளவு தூரம் மனப்பாடம் பண்ணியிருக்கேன், அந்த ஸ்கிரிப்டை மனப்பாடம் பண்ணதுல நான் எவ்வளவு தூரம் டெலிவர் பண்ணுவேன், டெலிவர் பண்ணாத முடியத்துல என்ன பாயிண்ட்ஸ் எழுதணும், அதுதான் விஜய். அதை தாண்டி யார் இன்னைக்கு பேச போறா, யார் இன்னைக்கு பேசல, எதுவுமே அவருக்கு தெரியாது, தேவையில்லை. இன்னொன்னு, இப்ப செங்கோட்டையன் அவர்கள் ஒரு அரசியல்வாதியை தன்மையா பேசுறாரு. அப்பா போய் வயசான காதுல போய் விசில ஊதாத, கண்ட இடத்துல நின்று விசில் ஊதாத, அதெல்லாம் ஓட்டு போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு அவர் பேசுறாரு. இது இதை தற்கொலைகள்கிட்ட போய் விசில் ஊதாதன்னு சொன்னா ஏத்துக்குவானா? ஒரு பிரஸ் மீட்டுக்காக பிரஸ் எல்லாம் சூழ்ந்து நிக்குது செங்கோட்டையன் அவர்களை, விசில் அடிச்சுட்டே இருக்கான், அவரை நிப்பாட்டுவான் நிப்பாட்டுவான் நிப்பாட்டுவான்னு பாக்குற விசில் அடிச்சுட்டே இருக்கான், நன்றி வணக்கம் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போறாரு. இதுதான் நடந்துட்டு இருக்கு. அவர் அதான் சொன்னேன், ஆரம்பத்துல இருந்தே ஒரு தப்பான கட்சியில காலம் கடந்து போய் நீங்க போய் சேருவதுங்கிறது உங்களுக்கு ரொம்ப மோசமான வரலாறுல தான் நீங்க இருப்பீங்க. அதுதான் நீங்க நடந்துகிட்டு இருக்கு. அப்போ விஜய் செங்கோட்டையன் அவர்கள் மறுபடியும் விசில பத்தி பேசுறப்ப தன்மையா நடந்துக்கங்க, நீங்க வந்து பக்குவமா நடந்துக்கங்க, அரசியல் மயமாகுங்கன்னு சொல்லி சொன்னா அதெல்லாம் தேவையில்லை. எங்களுக்கு வந்து ஏ பொலிட்டிக்கலா தற்கொலை கூட்டமாக இருந்தால்தான் எங்களுக்கு வாக்கு கிடைக்கும், அப்படிதான் வச்சுக்கணும்னு நினைக்கிறோம். திடீர்னு என்ன செங்கோட்டையன் எல்லாத்தையும் அரசியல் மயப்படுத்தணும்னு நினைக்கிறோம், அதெல்லாம் தப்புங்க, அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்புங்க. அப்படிதான் யோசிப்பாங்க இவனுங்க. அப்ப அவரு சிஎம் ஆக இன்னொன்னு அவர் ஸ்கிரிப்டை கொண்டு போய் ஜான்ட்ட கொண்டு அப்ரூவல் வாங்க முடியாது. ஜான் இதானே பேச போறாரு, அதான் சொல்ல மாட்டார், அவர் ஏதோ பேச போறாரு. அப்போ சார் வேணாம் சார், நம்ம எடப்பாடி இந்த இடத்துல எதிர்க்க வேண்டாம் சார், நம்ம பேசாம இருப்போம். நம்ம எடப்பாடி எதிர்க்காம இருந்தாதான் நமக்கு அதிமுக வாக்கள் வரும். வித்தியாசமா உருட்டுவான் ஜான். இவங்க வந்து அதிமுக அட்டாக் பண்ணாட்டி அதிமுக வாக்கள் வந்துடும் சார், வித்தியாச வித்தியாசமா உருட்டுவானுங்க. அப்படி அப்ப செங்கோட்டையன் வந்து அட்டாக் பண்ணிடுவார் சார், அவர் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசிடுவார் சார், வேண்டாம் பேச வேண்டாம். செங்கோட்டையன் எப்படி இப்ப அடக்குறது, புஸ்ஸி ஆனந்த் பேச மாட்டான்னு சொல்லிடுவோம், ஒரு பேச மாட்டோம்னு சொல்லிடுவோம். இது நடந்திருக்கும், அப்பட்டமா இதான் நடந்திருக்கும். செங்கோட்டையன் இந்த வீடியோ பார்த்தாருன்னா எப்படி இந்த தம்பி கரெக்டா சொல்றாரு யோசிப்பார்.
இல்ல, நாஞ்சில் சம்பத் மாதிரி ஒரு ஒரு அக்ரஸிவான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்பீக்கரை எடுத்து வச்சிடுச்சு. அவரை எங்கேயுமே இப்ப விஜய் பேசுறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து அவரை விட்டு விஜய்க்கு ஒரு பில்டப் கொடுன்னா அவர் பயங்கரமா பில்டப் கொடுப்பாரு. ஒரு கூஸ் பம்பை ஏத்திட்டு ஹீரோ இன்ட்ரோ மாதிரி கொடுத்து அவரை வர வைக்கலாம். அதெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக்கலாவே இன்னும் ஒரு மாஸ் மூமெண்ட் மாதிரி கூட பிளான் பண்ண முடியும். இதெல்லாம் யோசிக்கலையா? இல்ல யோசிச்சு அவங்க வேண்டாம் இதெல்லாம் பண்ணா மத்தவங்களுக்கு நேம் போயிரும் அப்படிங்கிற மாதிரியே சிந்திக்கிறாங்க.
ஏங்க நீங்க நீங்க அதாங்க அவரு நீங்க சொல்ற மோட்லயே நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசிட்டு டக்குன்னு வரலாறுக்கு போயிடுவாரு. மொழி பொருத்தி ஆகினா என்ன தெரியுமான்னு ஏதாவது பேசுறாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல இன்றைய நாள் என்ன தெரியுமான்னு சொல்லி பேசுற வச்சுக்கோங்களேன், அதான் உங்களுக்கு போர் அடிக்குது. இதுக்கு தாங்க அவர் எடுக்க வேணாம்னு சொல்லி சொன்னோம், இதுக்கு தாங்க தேவையில்லாம அவர் எடுக்க வேணாம், பேசிட்டே இருப்பாருங்க, வாயே மூட முடியாது. இதுதான் ஜான் என்ன சொன்னது, வாயே மூட மாட்டாருங்க. அவர் எதுக்கு எங்க ரெக்கமெண்ட் பண்றீங்கன்னு என்ன கேட்டாரு. அப்ப அவர் போய் ஒரு கூட்டத்துல பேசுறாரு, பொதுக்கூட்டத்துல பேசுறாரு, ஒரு கொள்கை விளக்க பொதுக்கூட்டத்துல பேசுறாருன்னா அது இவர்களுக்கு தேவையில்லாத ஒன்று. அவங்களுக்கு தேவை ஜனநாயகன் படத்தை பத்தி பேசணும், அண்ணன் எப்படி நடிச்சிருக்காருன்னு தெரியுமா, ஆமா அண்ணன் என்னென்ன பாட்டு பண்ணாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி பேசணும், ரெண்டு பேருக்கு தான் போட்டின்னு சொல்லி பேசணும்.
ஒரு ரெண்டு
அவங்க மோடுங்கிறதுக்கு ஏற்கனவே சில ஆட்கள் இருக்கிறாங்க.
ஓகே. அந்த அளவு போதும்.
முழு அடிமைகளாக, ஆமா அந்த அளவு போதும், முழு அடிமைகளாக நான் விஜய், அவரும் விஜய், இவரும் விஜய், அங்க பாரு விஜய், இங்க பாரு விஜய்னு பேசுற ஆட்கள் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட போய் நாஞ்சில் சம்பத் அப்படி பேசுவாரா? அதோ தெரிகிறானே அவனும் விஜய் தான், இந்த நாஞ்சில் சம்பத் விஜய் தான் பேசுவார், பேச மாட்டார் அவரு. நான் ஏன்டா அவனு விஜய் பேசணும், நான் நாஞ்சில் சம்பத் அவர் பேசுவாரு. அப்ப இதெல்லாம் அவங்களுக்கு செட் ஆகாது. அப்ப அந்த மாதிரி ஆட்களை கொண்டு போய் நீங்க பேசினா அவர் தேவையில்லாம அவர் தமிழ்நாடு வரலாறு பேசுவாரு, தமிழ்நாட்டை பத்தி முக்கியமான விஷயங்கள் பேசுவாரு, திராவிடம் என்ன செய்ய தெரியுமான்னு சொல்லி பேசுவாரு. இதெல்லாம் ஐயோ தேவையில்லாத வேலை அப்படின்னு இவங்க நினைப்பாங்க. அதனால அவரையும் காலி செய்கின்ற வேலைகளை பார்ப்பார். அதான் சொன்னேன், நீங்க வந்து செங்கோட்டையனும் நாஞ்சில் சம்பத்தும் நீங்க தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு உங்க எல்லாருக்கும் கண்டென்ட் கொடுப்பாங்க, நிறைய கண்டென்ட் கொடுப்பாங்க, கவலையே படாதீங்க.
உள்ள நடந்த விஷயத்தெல்லாம் வந்து வெளி
மணிக்கணக்கா எல்லாம் கண்டென்ட் கொடுப்பாங்க. நான்லாம் எப்படி கண்டென்ட் கொடுக்குறேன்னா அது மாதிரி நிறைய கொடுப்பாங்க. நாஞ்சில் சம்பத்துல மணிக்கணக்கா கொடுப்பாரு. இது ஒரு கட்சியா, இது ஒரு தற்கொலை தற்கொலை நானே சொல்லியிருக்கேன், தேவையில்லாம தெரியா தெரியாதனமா போய் நான் சேர்ந்துட்டேன் அவரே சொல்லி கதறுவார். இதெல்லாம் நடக்கும்.
பொதுவா அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் குழந்தைங்கள வந்து நீங்க வந்து அப்பா அம்மாவ கம்பல் பண்ணுங்க, அந்த மாரி மிஸ்கைட் பண்ண மாட்டாங்க. இவர் என்னன்னா, நீங்க உங்க அப்பா அம்மாவ கம்பல் பண்ணுங்க, உங்க வீடியோஸ்லாம் நான் பார்த்தேன். அப்பா அம்மாவ மிரட்டி ஓட்டு போட சொல்லுங்க. மிரட்டியோ இல்ல கன்வின்ஸ் பண்ணியோ ஓட்டு போட சொல்லுங்கன்னு சொல்லி ஒரு குழந்தைங்கள வந்து தப்பா கைட் பண்றாரா? பொதுவா படிங்க, நீங்க ஒழுங்கா இருங்க, அந்த மாரி தான் அரசியல் தலைவர்கள் பேசுவாங்க. அவங்கள தான் ஒரு மெச்சூர்ட் லீடரா மக்களும் பார்ப்பாங்க. அ விஜயோட இத எப்படி புரிஞ்சுக்கிறது?
விஜய் ஒரு இம்மெச்சூரான ஆளுங்க. விஜய் ரொம்ப இம்மெச்சூரான ஆளுன்னு தெரியும். நான் உண்மையிலேயே இந்த வீடியோவை பார்த்த பேரண்ட்ஸுக்கு ஒரு முக்கியமான கடமை இருக்கு. அன்பார்ச்சுனேட்லி அவங்க எல்லாம் விஜய் ரசிகர்களாக வளர்த்துட்டாங்க, விஜய் ரசிகராக அவங்க வளர்ந்துட்டாங்க. இன்னும் சொல்ல போனா வீட்டுல இருக்கிற பெண்கள் கூட விஜய் ரசிகர்களாக இருக்காங்க. நீங்க விஜய் ரசிகர்களாக இருந்தா அதெல்லாம் தான் விடுபட வேண்டிய அவசியம் இருக்கு, அவசியம் இல்லை. நீங்க வந்து சினிமா பாருங்க, விஜய் ரசிச்சு பாருங்க, அதெல்லாம் ஓகே தான். விஜய் சொல்றாரு இல்லையா, அவங்க அப்பா அம்மா கன்வின்ஸ் பண்ணுங்கன்ட்டு. அந்த அப்பா அம்மா இந்த பிள்ளைங்கள்ட்ட கேட்க வேண்டிய கேள்வி ரெண்டு கேள்வி இருக்கு. ஒண்ணு, விஜய்க்காக நான் வாக்களிக்க தயாரா இருக்கேன், ஏன் வாக்களிக்கணும்னு எனக்கு ஒரே ஒரு வரியில பதில் சொல்லு, இல்ல டீட்டெயிலா கூட பதில் சொல்லு. ஒரு விஜய், ரெண்டாவது கேள்வி, விஜய் உனக்காக என்ன பண்ணிருக்கார், எனக்காக என்ன பண்ணிருக்கார். இந்த ரெண்டு கேள்விக்கும் இந்த பசங்க சரியான தர்க்க ரீதியான பதில சொல்லிட்டாங்கன்னா நானும் சொல்றேன் விஜய் தயவு செய்து வாக்களிங்க. இந்த ரெண்டு கேள்விக்கும் அந்த பசங்களால பதிலே சொல்ல முடியாது. உன்னுடைய வாழ்க்கைக்கு விஜய் என்ன பண்ணிருக்கார் இது வரைக்கும், ஒரு மாணவரோட வாழ்க்கை, அவர் சொல்றது ஸ்டூடெண்டே வச்சுக்கலாமே, ஒரு பத்தொன்பது வயசு இருபது வயசு ஒரு காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட், இல்ல அந்த காலேஜை முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க ஸ்டூடெண்ட், இல்ல காலேஜ் முடிச்சுட்டு வேலைக்கு போறவன், இது வரைக்கும் விஜய் அவரோட கல்வி கடன் தள்ளுபடி பத்தி பேசியிருக்காரா? இல்ல யூஜிசியில இவ்வளவு பிரச்சனை இருக்கு, அதனால வந்து ப்ரொஃபசர்ஸோட பற்றாக்குறை அதிகமாக இருக்கு, அதையெல்லாம் வந்து சரி செய்யணும் விஜய் பேசியிருக்காரா? பள்ளி கல்வியில நிறைய போதாமைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, அதையெல்லாம் போக்குவதற்காக நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன்னு சொல்லி பேசியிருக்காரா? இல்ல நீங்க வந்து இப்போ பெண்களுக்கும் பசங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் நிதியுதவி கொடுக்குறாங்க மாசம் மாசம், இதெல்லாம் விஜய் ஆ ஆமோதிக்கிறாரா இல்ல வேண்டாம்னு சொல்லி சொல்றாரா? இந்த கேள்விகளை எல்லாம் நீங்க இன்டர்ன் ஒரு குடும்ப தலைவனும் குடும்ப தலைவியும் தன்னோட பசங்கள்ட்ட கேட்டாங்கன்னா இந்த கேள்விகளுக்கு என்ன பதில் சொல்லுவார்கள்? ஊழல், அப்ப அவன் உடனே சொல்லுவாங்க, அப்பா ஊழல் கட்சி இன்னைக்கு இருக்கிற கட்சி, சரி தம்பி உங்க விஜய் நேர்மையானவரா?
உங்க விஜய் வருமான வரி கரெக்டா கட்டுறாரா? ஒன்றரை கோடி ரூபாய் அபராதம் போட்டா ஏன் ஓடுறாரு? அவரே சொல்றாரு பத்து கோடி பிளஸ் பதினஞ்சு கோடி, அஞ்சு கோடி, பதினஞ்சு கோடி கருப்பு பணத்தை நான் வாங்கினேன் புலி படத்துக்கான்னு சொல்லி சொல்றாரு. அந்த விஜய எப்படி தம்பி நீ நேர்மையான சொல்ற? தன்னுடைய சுய தொழில்ல நேர்மையற்ற ஒரு நபர் நான் வந்தா நல்லாட்சி கொடுப்பேன்னு சொல்லி சொல்றாரு, இதை நான் எப்படி நம்புவேன்? இந்த கேள்விகளை இந்த பெற்றோர்கள் இந்த பசங்கள்ட்ட கேட்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதற்கு இதற்கு பிறகும் இல்ல இல்லைங்க இருக்கிற கட்சியெல்லாம் மோசம், இங்க விஜய் தான் விஜய் தான் ஓகே, ஒன்றும் பிரச்சனையே இல்லை, தயவுசெய்து அவங்க ஓட்டு போடட்டும். ஆனா இந்த பெற்றோர்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்வார்கள். அவங்களுக்கு நான் சொல்றேன், எல்லா கட்சியின் மேலேயும் குறைபாடுகள் இருக்கு, போதாமைகள் இருக்கு, பிரச்சனைகள் இருக்கு, எல்லாமே இருக்கு, ஊழல் எல்லாமே இருக்கு. ஆனா நீங்க தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிற பசங்க தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிற இந்த பிசாசு இருக்கு இல்லையா, அது பயங்கரமான பிசாசு. தமிழ்நாட்டை வித்துட்டு போயிடும். அது தமிழ்நாட்டை ஒரே நாள், அதை சொல்றேன் இல்லையா, என் நாடு தமிழ், நான் எங்கேயும் என்ன தேட வேணாம் தமிழ்நாடுன்னு, எனக்கு தமிழ்நாட்டை பட்டா போட்டு விற்கிறதுக்கு விஜய் வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு தோணுது. புசியான திருட புசியானே ரியல் எஸ்டேட் முடிச்சு விட்டுருக்கேன் தமிழ்நாட்டை முடிச்சு விட்டுருவாங்க, பாண்டிச்சேரி முடிச்சு விட்டீங்க, அதே மாதிரி தமிழ்நாட்டை முடிச்சு விட்டுருக்காங்க, முடிச்சு விட்டுருவாங்க இவங்க எல்லாம். அதற்கான வேலைகளை மட்டுமே அவங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த கேள்விகளை இவங்க மறுபடியும் திரும்ப கேட்கணும், கேட்டே ஆக வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதை தாண்டி நீ ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது, அது எல்லாரும் விஜய் என்ன சொல்றாரு, ஓட்டுக்கு பணம் வாங்கிக்கணும்னு வேற சொல்றாரு, அதே தப்பு. உண்மையான நேர்மையான மனிதர் என்ன சொல்லணும், நீ பணம் வாங்காத, அப்பா பணம் வாங்கினாங்கன்னா கூடாதுப்பான்னு சொல்லி சொல்ல, அது நேர்மையின் வெளிப்பாடு. நீ பணத்தை வாங்கிக்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, நீ சத்திய பிரமாணம் பண்ணுங்க, நான் என் ஓட்டை விற்க மாட்டேன். நான் என்ன சொல்றேன், நீ வருமான வரி கட்டு மாதிரி சத்திய பிரமாணம் பண்ணு, நான் கேட்கிறேன். நான் இனிமேல் ஊரை ஏமாத்த மாட்டேன், இன்கம் டாக்ஸை ஏமாத்த மாட்டேன், நான் கருப்பு பணம் வாங்க மாட்டேன், நீ சத்தியம் பண்ணுங்க. உங்களோட கணக்கு வழக்கு ஒழுங்கா தாக்கல் பண்ணுவேன், கட்சியில வந்து யா யாருமே கருப்பு பணம் எல்லாம் கொடுக்கறது இல்ல, அதை ஒரு கொண்டு வர பணம் எல்லாம் ரொம்ப நேர்மையா ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உழைத்த பணம், சொல்லுங்க நீங்க, நாங்க ஒத்துக்கிறோம். இந்த கேள்விகளை ஒரு குடும்பத்துல கான்வர்சேஷன் தயவு செய்து நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. நம்ம எல்லாருமே நடத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. இந்த கான்வர்சேஷன் போச்சுன்னா அது யாருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு அந்த பசங்களும் புரிஞ்சுக்குவாங்க, பெற்றோர்களும் புரிஞ்சுக்குவாங்க நான் பாக்குறேன்.
Okay sir. Tamil Nadu அரசியல் குறித்து பல விஷயங்கள ரொம்ப விரிவா பேசுனீங்க. நன்றி.